துசியினுடைய கவிவரிகள் இவ்வண்ணம் பேசிக்கொண்டிருக்கின்றன. கடலில் கலந்த உடல்களுக்கும் காற்றில் உலவும் உயிர்களுக்கும் கண்ணீர் அஞ்சலியாம், இதற்கு காணாமல் போனோரெனும் கண் துடைப்பாம். வீதியில் கைதானோருக்கும் வெள்ளை வேனில் கடத்தப்பட்டோருக்கும் துக்கம் அனுஷ்டிப்பாம், இவர்களுக்கு காணாமல் போனோரெனும் புனை பெயராம். தந்தையை தேடும் குழந்தையும் தன் குழந்தையை தேடும் தாயையும் தாலி பிச்சை கேட்கும் மனைவியையும் கதறி துடிக்கும் உறவுகளையும் காணாமல் போனோரின் குடும்பங்களையும் ஏளன பார்வை வீசுகிறார். அதை இரங்கல் என்றே நடிக்கிறார். சீதுவையில் நினைவு தூபியாம் சிறை பிடிக்கப்பட்டோருக்கு. காணாமல் போனோர் என்றால் கல்லறையேன் சொல்லுங்களே? கற்பழிக்கப்பட்டவர்களா? இல்லை உடல் கருகி மண்ணில் வீழ்ந்தார்களா? பாழும் கிணற்றில் போட்டீர்களா? இல்லை உடலை பாதி அறுத்து உண்டீர்களா? துடிக்க வைத்து ரசித்தீர்களா? இல்லை சுடுநீரில் அவித்தீர்களா? எம் வினாக்களுக்கு விடையில்லை, வேதனைகளுக்கு முடிவில்லை. நெஞ்சம் பிளந்திட அழுகிறோம், அவர்கள் நினைவுகள் வதைத்திட துடிக்கிறோம், விழிநீரில் மாலை தொடுக்கிறோம், எம்மவர் மீண்டு வருவார் என்று வாழ்கிறோம். அண்ணன் தம்பியரே கேளுங்களேன், எம் அவலத்தை உலகிற்கு எடுத்து சொல்லுங்களேன். காணாமல் போன உயிர்களெல்லாம் கல்லறையில் உறங்குதென்று சொல்லுங்களேன். கொடும் யுத்தத்தால் அழிந்த உயிர்கள் போக மிகுதி கப்பத்தால் அழிவதை பாருங்களேன். இந்த படைப்பை உங்கள் வலைத்தளத்தில் காண்பிக்க காணாமல் போனோர் கல்லறைகள். இவ்விதம் துசியினுடைய கவிவரிகள் ஆதங்கங்களை சுமந்து நிற்கையில்.